Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் திருக்குறள் பற்றி தான் பார்க்க போகிறோம். TNPSC குரூப் ஃபோருக்கான சிலபஸை பகுதி மூன்றாக பிரிச்சிருப்பாங்க. அதில் பகுதி ஆ வந்து இலக்கணம் பற்றியும், பகுதி ஆ இலக்கியம் பற்றியும், பகுதி இ வந்து உரைநடை தமிழறிஞர்கள் பற்றியும் கொடுத்துருப்பாங்க. பகுதி ஆல இருந்து ஃபஸ்ட்டு டாப்பிக்காக திருக்குறள் பற்றி தான் கொடுத்துருக்காங்க. யூனிட் எயிட்லேயும் கவர் ஆகும். கிட்டத்தட்ட அஞ்சாறு கேள்விகள் கிட்ட வந்துடும்.
டைம் கிடைக்கிறப்பவே திருக்குறள் பற்றி படிச்சுக்கிட்டோன்னா திருக்குறள் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், தொடரை நிரப்புதல் பற்றி கேள்விகள் கேட்டாங்கன்னா நம்ம ஆன்சர் பண்ணலாம்.
திருக்குறள் மொத்த அதிகாரம் பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு இருக்குது. எக்ஸாமுக்கு அதெல்லாம் படிக்க தேவையில்லை. நம்ம படிக்க வேண்டியது இருபத்தஞ்சி அதிகாரம் மட்டும்தான். ஒரு அதிகாரத்துக்கு பத்து குறட்பாக்கள் வீதம் இருபத்தஞ்சி அதிகாரத்துக்கு இரநூத்தி ஐம்பது குறட்பாக்கள் மட்டும் பார்த்தா போதும். நம்ம தினமும் பத்து குறள் பார்த்தா இருபத்தஞ்சி நாளில் இரநூத்தி ஐம்பது குறள் பார்த்துடலாம். டைம் இருக்கிறப்ப டெய்லியும் ஒரு பத்து திருக்குறள் எடுத்து போடுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம அன்புடைமையில் வர திருக்குறள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அன்புடைமை இந்த திருக்குறளில் பார்த்திங்கன்னா மனைவி, குழந்தை போன்ற உறவினர்களிடத்தில் அன்பு உடையவராக இருக்க வேண்டும். குடும்பத்தை நன்றாக நடத்துவதற்கும் பிற உயிர்கள் மேல் கருணை காட்டுவதற்கும் அன்பு தேவைப்படுதுன்னு சொல்லியிருப்பாங்க. மனைவி மேலே அன்பு செலுத்தாவிட்டால் குடும்பம் நன்றாக நடக்காது என்பதற்கு சிலப்பதிகாரத்தில் கொடுத்துருப்பாங்க. இது கவர்மெண்ட் மெட்டீரியல்னு தான் எடுத்து கொடுத்துருக்கேன். புக்கிலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு திருக்குறள், அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணிற் பூசல் தரும். விளக்கம்: அன்புக்குரியவர்களின் துன்பத்தை பார்த்து நம் கண்களில் கண்ணீராக வெளிப்படுவது அன்பு. இப்போ நம்ம யார் மேலேயாவது அன்பு வச்சு அவங்கள பிரிகிற நிலைமை ஏற்பட்டாலோ அல்லது அவங்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் நிகழ்ந்தாலோ நம்மையும் மீறி அழுக வந்துடும். அதைத்தான் அன்பை தாழ்பால் போட்டு அடைத்து வைக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. இரண்டாவது திருக்குறள், அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. விளக்கம்: அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் தனக்குரியது என்று எண்ணுவர். அன்பு உடையவர் பிறர் துன்பம் அடையும் போது தன் உயிரையும் கொடுத்து உதவுவார். இந்த திருக்குறளை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அன்பு இல்லாதவங்க எல்லா பொருளும் எனக்குத்தான்னு நினைப்பாங்க. அன்பு உடையோர் வந்து அவங்களோட உடல், பொருள், ஆவி எல்லாமே பிறருக்குன்னு நினைப்பாங்க. மூன்றாவது திருக்குறள், அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. விளக்கம்: உயிர் கொண்ட உடம்பின் பயன் பிறரிடம் அன்பு செலுத்தவே. அவ்வன்பை நம் வாழ்வில் வளர்த்து கொள்ள வேண்டும்.
இந்த திருக்குறளில் உயிரும் உடலும் இணைந்து இருந்தாதான் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். உடம்பை விட்டு உயிர் பிரிஞ்சிருச்சுன்னா இறந்ததுக்கு சமம்னு சொல்கிறாங்க. அதுபோல தான் அன்பும் செயலும் இணைந்து இருந்தாதான் உயர்ந்த பொருத்தமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. வழக்குனா வாழ்க்கை நெறி, ஆர் உயிர் அருமையான உயிர். நான்காவது திருக்குறள் அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடாச் சிறப்பு. விளக்கம்: அன்பு என்பது பிறரை நண்பராக்க உதவும். அந்த அன்பானது இந்த உலகத்தையே தன்வயமாக்கும். இந்த திருக்குறளில் நாம் ஒருத்தவங்க மேலே அன்பு கொள்ளும்போது விருப்பத்தை தருது. அந்த விருப்பத்தால் அனைவரிடமும் நட்பு கொள்ள முடியுது. இந்த விருப்பத்தால் ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரமும் நிறைய வராங்க. அதனால் அன்பும் பெருகுதுன்னு சொல்கிறாங்க. ஈனும்னா தரும், ஆர்வம்னா விருப்பம், நண்புன்னா நட்பு. ஐந்தாவது திருக்குறள் அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. விளக்கம்: உலகத்தில் இன்பமும் சிறப்பும் பெற்று ஒருவன் வாழ்வது அன்பின் பயனே ஆகும். இந்த திருக்குறளில் ஒருவர் அவருடைய வாழ்க்கையில் அன்பை கடைபிடிச்சாருன்னா உலகத்திலேயே வச்சு அவர் தான் மகிழ்ச்சியான நபர்னு சொல்கிறாங்க. வையகம்னா உலகம், என்ப என்பதன் பொருள் என்பார்கள், என்புன்னா எலும்பு. ஆறாவது திருக்குறள் அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மறத்திற்கும் அஃதே துணை. விளக்கம்: அன்பு என்பது பகையை வெல்லவும் நட்பை வளர்க்கவும் உதவுகிறது. அன்பு என்பது அறிவு சார்ந்த செயல்னு சொல்கிறவங்க அறிவில்லாதவங்க. ஆனால் வீரத்திற்கும் அன்புதான் துணை புரியுதுன்னு சொல்கிறாங்க. அறத்திற்கும் வீரத்திற்கும் காரணம் அன்புதான். ஏழாவது திருக்குறள்
என்பி லதனை வெயில்போலக் காயுமே அன்பி லதனை அறம்.
விளக்கம்: எலும்பு இல்லாத புழுக்கள் வெயிலில் அழிவது போல அன்பில்லாதவர்களும் அழிவர். எலும்பு இல்லாத புழு, அதாவது மண்புழுவை பார்த்தீங்கன்னா வெயில் தாங்க முடியாமல் மண்ணுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கும். அதுபோல் அன்பு இல்லாதவனை அறம் வருத்தி அழிக்கும்னு சொல்கிறாங்க. அறம்னா ஒழுக்க நெறி, என்பிலதுன்னா எலும்பு இல்லாதது, அன்பிலதுன்னா அன்பில்லாத உயிர்கள். எட்டாவது திருக்குறள் அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று. விளக்கம்: பாலை நிலத்தில் வாடிப்போன மரம் தளிர்க்காது. அதுபோல அன்பு இல்லாத மனிதர் வாழ்ந்தும் வாழாதவர்களாக கருதப்படுவர். நீர் இல்லாத பாலைவனத்தில் எப்படி மரம் தளிர்க்காதோ அதுபோல ஒருத்தருடைய மனசில் அன்பு இல்லைன்னா அந்த மனிதருடைய வாழ்க்கை தளிர்க்காதுன்னு சொல்கிறாங்க.
வற்றல் மரம் என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா வாடிய மரம். ஒன்பதாவது திருக்குறள், புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு. விளக்கம்: அன்பு இல்லாதவர்களுக்கு மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகியவை இருந்தும் பயனில்லை என்பதாம். உள்ளத்தில் அன்பு இல்லாத ஒருவனுக்கு புறத்துறுப்பு, அதாவது கைகால், கண் மற்ற உறுப்புகள்லாம் இருந்தும் என்ன பயன்னு சொல்கிறாங்க. புறத்துறுப்பு என்பதன் பொருள் உடல் உறுப்பு, அகத்துறுப்பு என்பதன் பொருள் மனதின் உறுப்பு அல்லது அன்பு. பத்தாவது திருக்குறள், அன்பின் வலியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. விளக்கம்: அன்பு உடையவரை உயிர் உள்ளவராக கருதுவர், அன்பு இல்லாதவரை பிணமாக கருதுவர். இதன் பொருள் பார்த்தீங்கன்னா அன்பு உள்ள மனிதர் தான் உயிருள்ள மனிதன்னு சொல்கிறாங்க. அன்பு இல்லாதவங்க உயிர் இல்லாத மனுஷனுக்கு சமம், அதாவது வெறும் எலும்பும் தோலும் போர்த்திய உடம்புன்னு சொல்கிறாங்க. திருக்குறளை படிக்கும்போதே பொருளை புரிஞ்சு படிங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.